ஹலோ மக்களே, நான் உங்கள் சிவகுரு எல்லார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நாள் கழிச்சு தேட்டருக்கு வந்திருக்கோம். என்ன படத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி இருக்குது காந்தாரா. வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். என் ஃப்ரெண்டு வந்துட்டு எப்பயுமே ஒரு படத்துக்கு ஹைப் கொடுக்கவே மாட்டான். ஆனால் அவன் ஹைப் கொடுத்தா என்னால் தாங்க முடியல. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த படத்தை பற்றியே சொல்லியிருப்பான். அதனால் கட்டாயமாக இந்த படத்துக்கு போயே ஆகணும்னு முடிவு பண்ணியாச்சு. டிக்கெட்டும் எடுத்தாச்சு, படத்துக்கு வந்தாச்சு. படத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி review சொல்கிறேன். படத்தை முடிச்சுட்டு வரேன், ஆர்வமாக இருக்குது. பை.
வணக்கம். இந்த காந்தாரா movie பார்த்துட்டு அப்படியே வந்து உட்காந்து நான் பேசுகிறேன். chapter one வேற லெவலான movie. இது வரைக்கும் நான் பார்த்ததுலே வேற மாதிரி ஒரு movie. நான் நீங்கள் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணலாம், இந்த மாதிரி மூவிஸ்லாம் நீ பார்க்காதனால சொல்கிறேன்ட்டு. தெரில, இந்த மூவியை நீங்கள் அந்த மூவியோட கம்பேர் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அட்டகாசமான படம். அதான் அந்த இவரு யார் டிஆர் சொல்ற மாதிரி அழகான புலி, அமிர்தமான புலி அப்படி இப்படின்னு வரல, அந்த மாதிரி இது ஒரு அமர்க்களமான படம். அப்படி இப்படி ஏ என்ன வேணாலும் சொல்லாங்க, அப்படி ஒரு படம். இது வரைக்கும் நான் தமிழ் சினிமால நிறைய படம் பார்த்துருக்கேன், நிறைய படங்கள் இருக்கு, சிறப்பான படங்கள்லாம் இருக்கு. ஆனா இப்படி ஒரு படத்தை வந்து கண்டிப்பா நம்மளால கொண்டாடி ஆகணும். யாராவது காந்தாரா chapter one பார்க்கல அப்படின்னா கட்டாயமா போய் theatre ல பாருங்க. அவ்வளோ சூப்பரான படம். இந்த இந்த படத்துல எல்லாருமே வாழ்ந்திருக்காங்க, யாருமே வந்து நடிச்சிருக்காங்கன்னே சொல்ல முடியாது. நீங்க போய் பாருங்க, ஒருத்தர் கூட இது வந்து ஆக்டிங் தான் அப்படின்ற மாதிரி சொல்லவே முடியாது. ஏன் அந்த டைரக்டர் தானே ஹீரோ இதுல.
வர கொஞ்சம் தாமதமாயிடுச்சு இல்ல?
ரிஷப் செட்டி பா சாமி சார் வேற லெவல். அவர்லாம் அந்த review பார்ப்பாரான்னு தெரியல, ஆனா பார்த்தாருன்னா ஹேட்ஸ் ஆஃப். இப்படி ஒரு படத்தை எங்க வச்சிருந்தீங்க, எப்படிங்க உங்களுக்கு இப்படி தோணுது? அப்படி ஒரு படம்.
ஏதாவது நம்ம ஸ்பெஷலாக சொல்லணும்னு நினச்சா எல்லாமே ஸ்பெஷலு. எதை வந்து இது இதுதான் அதுதான் சொல்லி குறிப்பிட்டுலாம் காமிக்க முடியல, எல்லாமே ஸ்பெஷல். நீங்கள் படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எதையுமே கொஞ்சம் கூட அப்படி கண்ணே திரும்பாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல இந்த மியூசிக் ரூம்ல ஏ ஆண்டு அதெல்லாம் வேற மாதிரி. அது நான் பார்க்கும்போது கிரிஞ்சா இருக்கு பாடும்போது, நீங்க அதுல கேட்டு பாருங்க, theatre சவுண்ட்ல வேற மாதிரி. ஆனா என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்துல இல்லை, தேட்டரில். நாங்கள் போனது kaveri theatre. அதில் வந்து தேர்ட் ஃப்ளோரில் கொடுத்துருந்தாங்க. நாங்களும் சரி நல்லா இருக்கும்னு நினச்சி உள்ளே உட்காந்து பார்த்தா சீட்டு ஒன்றும் நல்லா இல்லை, சவுண்டும் ஒன்றும் நல்லா இல்லை, டைலாக்லாம் புரியவே இல்லை. பின்னாடி மியூசிக்ஸ் மட்டும்தான் அதிகமாக இருந்துச்சு. முன்னாடி ரொம்ப போனால் தான் அந்த டைலாக் புரியும் போல், அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் நாங்கள் கொஞ்சம் மைன்யூட்டாக உட்காந்து தான் கவனித்தோம். பயங்கர சூப்பரான படம். கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள், கட்டாயமாக தேட்டரில் பாருங்கள். நான் மறுபடியும் அந்த படத்துக்கு போகலான்ட்டு இருக்கேன். சிவன் பிடிக்கும் அப்படின்னா கட்டாயமாக போய் படத்தை பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸான மூமெண்ட் வந்து கண்டிப்பாக அதில் படத்தில் காத்திருக்கு. நான் கதையை சொல்ல மாட்டேன், கதையை சொல்ல விரும்பலை. எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியாது. கதையை சொன்னோம்னா ஃபுல் கதையும் நான் சொல்லணும், ஒன்லைன் நான் சொல்ல மாட்டேன். வேற லெவலில் இருந்துச்சு. கட்டாயம் போய் படத்தை பாருங்க. நன்றி.